ஜென்ரலா பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணாமே இருக்கிறது, யாரோட பழகாமே இருக்கிறது பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்றோம். என்னுடைய ஆயுள் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நாள் தான் உலகத்துக்கு நான் சத்தியம். அடுத்தா நான் இறந்து போனா உலகத்துக்கு நான் சத்தியம் கிடையாது. இது டெம்பரரி ட்ரூத். பேசுறது கொஞ்சம் குறைச்சிட்டி, சாப்பிடுறது கொஞ்சம் குறைச்சிட்டி, தூங்குறது கொஞ்சம் குறைச்சிட்டி, உலகாய விஷயங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டி, நான் வேறே அனைத்தும் வேறே அப்படின்ற ஒரு பாவனையோட இருக்கும் பொழுது எல்லாரோட எப்பொழுதுமே ஒரு போராட்டம். ஜீவனை முக்தி கொடுத்துட்டு வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நமக்குள்ள இருக்கிற குண்டலினி சக்தி காத்திருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திர ரகசியங்கள் அத்வைதாமிர்தம் அதிலிருந்து 26வது ஸ்லோகத்தை பத்தி இன்னைக்கு தெரிந்து கொள்ள போறோம். சக்கரராஜா ரதாரூடா சர்வாயுத பரிஷ்கிருதா அப்படின்னாக்கா தன்னுடைய உறுப்புகள், மனம் அவற்றை அனைத்தும் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டு சரியான நல்ல நடவடிக்கை நமக்கு இருக்க வேண்டும். மனம் அவற்றை நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளும் போது தமமும் சமமோட இருக்கும் பொழுது சாதனை என்பது மிக எளிமையா இருக்கும். யம நியமங்கள் நம்ம கடைபிடித்து கொண்டே சுவாசத்தை நம்ம இங்கே ஒரு ஜீரோ ஸ்டேட்டுக்கு பயிற்சியோட கொண்டு வரும் பொழுது மனம், புத்தி, சித்தம் அனைத்தும் பரிசுத்தம் செய்து கொண்டே, அதாவது ஆர்வத்தோட நான் சரியா தியானம் பண்ணணும், என்னுடைய மனம் தூய்மையாகணும், என் சித்தம் காலியாகணும், என்னுடைய புத்தி மலரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம் ஆர்வத்தோட இருக்கும் பொழுது கேய சக்கரம் அப்படின்னா விசுத்தி சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆயிடும். யமமு அப்படின்னா அஹிம்சா, பிரம்மச்சரியமு, சத்தியமு, அஸ்தேயமு, அபரிக்கிரகமு. நியமமு அப்படின்னா சுத்தம், சௌச்சம், சந்தோஷம்.
தபஹ ஈஸ்வர பிரணிதானேன சுவாத்தியாய கிரியா யோகா அப்படின்னு பதஞ்சலி மகர்ஷி அவர்கள் சொல்லியிருக்காரு. மனிதன் தியானம் செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்கா அஹிம்சைக்கு வரும். அஹிம்சையில இருக்கிறவங்க ஈஸியா தியானத்துக்கு கூட வர்றதுக்கு அவங்களுக்கு தடங்கள் இருக்காது. அடுத்த பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிரம்மச்சரியம். ஜென்ரலா பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணாமே இருக்கிறது, யாரோட பழகாமே இருக்கிறது பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்றோம். பட்டு ஆன்மீகமா பார்த்தா பிரம்மச்சரியம்னா ஆன்ம நிலையில் செரிப்பது, நம்மளுடைய மனம். இதுக்கு நம்ம ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். டெய்லி கிருஷ்ணருடைய அஷ்ட மனைவிகள், அதாவது 8 மனைவிகள் என்ன பண்ணுவாங்கன்னா யமுனா ஆறு தாண்டி அடுத்த கரையில் இருக்கிற யக்ஞவல்க மகர்ஷிக்கு டெய்லி சாப்பாடு கொடுப்பாங்க. அன்னைக்கு யமுனா பொங்கி இருக்கிறதுனால இவங்க போக முடியல. கிருஷ்ணரிடம் போய் கேட்பாங்க, நாங்க எப்படி கரை தாண்டி போறது அப்படின்னாக்கா அவர் சொல்றாரு, நித்திய பிரம்மச்சாரி கிருஷ்ணர் வழி கொடுக்க சொன்னாரு அப்படின்னு கேளுங்க, யமுனா ஆறு உங்களுக்கு வழி கொடுக்கும் அப்படின்னு. உங்களுக்கு டவுட் வருது, நித்திய பிரம்மச்சாரின்னா டெய்லி பிரம்மச்சாரியா இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். 8 மனைவிகள் இருக்கிறாங்களே, எப்படி நித்திய பிரம்மச்சாரி ஆயிடுறாங்க அப்படின்னு இவங்களுக்கு டவுட் வருது. யமுனா ஆர்கிட்ட போய் அவங்க கேட்ட உடனே நித்திய பிரம்மச்சாரி கிருஷ்ணர் சொன்னாரு வழி கொடுங்க அப்படின்ற உடனே ஆறு இவங்களுக்கு வழி கொடுத்துச்சு. அவங்க அந்த கரையில இருக்கிற யக்ஞவல்க மகர்ஷிக்கு சாப்பாடு வச்சுட்டு திருப்பி வரணும்னா மறுபடியும் யமுனா பொங்கி இருக்குது. அப்போ இவங்க கேட்பாங்க, மகர்ஷியோட கேட்டாக்கா நித்தியோபவாசி வழி கொடுக்க சொன்னாருன்னு கேளுங்க, ஆறு கொடுக்கும் அப்படின்னு சொன்னாரு, வழி கொடுக்கும்ட்டு. இப்போதானே சாப்பிட்டாரு, எப்படி நித்தியோபவாசி ஆயிருக்காரு அப்படின்னு டவுட் வருது. பட்டு மகர்ஷிகள் கிட்ட அவங்க பேச மாட்டாங்க, அதிகமா கேள்விகள் கூட கேட்க மாட்டாங்க. சரி, வந்திருக்காங்க, அவங்க சொன்னாங்க யக்ஞவல்க மகர்ஷி நித்தியோபவாசி வழி கொடுக்க சொன்னாரு அப்படின்ற உடனே ஆறு இவங்களுக்கு வழி கொடுத்துச்சு. சத்யபாமா கொஞ்சம் டேரிங் ஜாஸ்தி, அவங்க போய் கேட்டிருக்காங்க கிருஷ்ணர் கிட்ட, சுவாமி எப்படி நீங்க நித்த பிரம்மச்சாரி, அவர் எப்படி நித்தியோபவாசி? இது எனக்கு புரியல அப்படின்னாக்கா கிருஷ்ணர் சொன்னாரு, இப்போ கிடையாது, சந்தர்ப்பம் வரும் பொழுது நான் உனக்கு இது புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு நாள் அரண்மையில் ஒரு போட்டி வச்சிருக்காங்க. இப்படியே சப்பலாம் போட்டுக்கினி உட்காரணும். நம்ம முன்னாடி சாப்பாடு தட்டை வச்சிருப்பாங்க. கரெக்டா கத்தி தலைமையில தொங்குற மாதிரி வச்சிருப்பாங்க. போட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து தலைக்கு கத்தி தொடாமலே சாப்பாடு சாப்பிட்டு வெளியே வரணும், அவங்கதான் ஜெயிச்ச மாதிரி. இதுல சத்யபாமா ஜெயிச்சிருக்காங்க. அதனால அவங்க சந்தோஷமா கிருஷ்ணரிடம் போய் சொல்லியிருக்காங்க, நான் தான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கிருஷ்ணர் கேட்கிறாரு, நீ அங்கே என்ன சாப்பிட்டாச்சு அப்படின்னாக்கா அந்த அம்மா யோசிக்கிறாங்க, நான் என்ன சாப்பிட்டேன்னு. அவங்களுக்கு ஞாபகம் வரல. இல்ல எனக்கு தெரியல, இப்போதானே சாப்பிட்டு வந்தாச்சு, எப்படி மறந்துடுவேன் அப்படின்னா, இல்ல நான் சாப்பிட்டேன், ஆனா என்னுடைய மனம் கத்தி தொடுமோ அப்படின்னு சொல்லி கத்தி மேலதான் இருக்குது, அதனால நான் என்ன சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, எப்படி உன் மனம் சாப்பாடு மேல இல்ல கத்தி மேல இருக்குதோ அதே போல இந்த உலகத்தோட இந்த உலகத்தில் இருந்தாலும் 8 மனைவியோட இருந்தாலும் ராஜ்யம் செய்தாலும் நான் எதை செய்தாலும் என்னுடைய மனம் பிரம்ம நிலையில் இருக்கும், ஆன்ம நிலையில் இருக்கும், இங்கே இருக்காது. நான் செய்வேன், ஆனா நான் என்னுடைய மனம் மட்டும் ஆன்ம நிலையில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்காரு. அதனால பிரம்மச்சரியம் அப்படின்னா பிரம்ம நிலையில், ஆன்ம நிலையில், கடவுள் நிலையில் செரிப்பது அப்படின்னு புரிய வச்சிருக்காரு. ஓகே, அவர் நித்தியோபவாசி எப்படி ஆயிருக்காரு யக்ஞவல்கா மகர்ஷி அப்படின்னா, அவரு வெறும் உடலுக்காக கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுறாரு, ஆனா இங்கே எல்லாமே காலிதான், அதுதான் உபவாசம், எதுவும் யோசிக்கிறது இல்ல, அதனால அவரு நித்தியோபவாசி அப்படின்னு புரிய வச்சிருக்காரு. இதுதான் அஹிம்சா பிரம்மச்சரியம். அடுத்தது சச்சம்.
சத்தியம்னா என்ன? ஜென்ரலா பார்த்தா உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு உண்மை என்பது காலம், இடம், சூழ்நிலை மாறினா உண்மை மாறுகிறது. ஆனா சத்தியம் எப்பொழுதுமே மாறாது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஏஜ் 50 இயர்ஸ் உண்மைதான். 10 வருடங்களுக்கு முன்பு 40 இயர்ஸ் அதுவும் உண்மைதான். காலம் மாறிடுச்சு, அதனால ஏஜ் கூட மாறிடுச்சு, அதாவது உண்மை மாறிடுச்சு. அதுவே அமெரிக்கால இருந்தா எனக்கு ஏஜ் ஒரு நாள் கம்மி இருக்கும், இன்னொரு இடத்துக்கு போனா ஜாஸ்தி இருக்கும். அதனால காலம், நிலை, சூழ்நிலை எது மாறினா, இடம் மாறினா உண்மை மாறிடும், ஆனா சத்தியம் மாறாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. 4 விதமான சத்தியங்கள் இருக்குது. இதுல ஃபர்ஸ்ட் தற்காலிக சத்தியம், ரெண்டாவது ஜீவித கால சத்தியம், அதாவது இது லைஃப் டைம் ட்ரூத், மூணாவது யுக கால சத்தியங்கள், நாலாவது சாஸ்வத சத்தியம். இப்போ என் முன்னாடி ஒரு லட்டு இருக்குது, அது சாப்பிட்ட காலி ஆயிடுச்சு, தற்காலிக சத்தியம், டெம்பரரி ட்ரூத். அடுத்தது லைஃப் டைம் ட்ரூத். என்னுடைய ஆயுள் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நாள் தான் உலகத்துக்கு நான் சத்தியம். அடுத்தா நான் இறந்து போனா உலகத்துக்கு நான் சத்தியம் கிடையாது, இது டெம்பரரி ட்ரூத். அடுத்தது பார்த்தீங்கன்னா யுககால சத்தியங்கள் அப்படின்னா சூரியனுக்கு முன்பு சூரியன் கிடையாது, சூரியன் பிறகு சூரியன் கிடையாது, பூமிக்கு முன்பு பூமி கிடையாது, பூமி பிறகு பூமி கிடையாது. அதாவது நம்ம பார்க்க முடியாது, அழிஞ்சு போகிறது பார்க்க முடியாது, பிறக்கிறது பார்க்க முடியாது, நடுவுல கொஞ்ச நாள் மட்டுமே பார்க்க முடியும். இந்த கிரகங்கள் அனைத்தும், யுகங்கள் அனைத்தும். அதனால இது கூட டெம்பரரி ட்ரூத், that is பார்க்க முடியாது, ஆனா அழிஞ்சு போகும். ஆதி அந்தம் இல்லாதது, பிறப்பு இறப்பு இல்லாதது, சத்தியமானது, நித்தியமானது, நிரந்தரமானது, ஆன்மா மட்டுமே சாஸ்வதமானது. அடுத்தது அஸ்தேயம் அப்படின்னா மற்றவர்களின் சொத்து மேல ஆசை இல்லாம இருப்பது. அடுத்தது அபரிக்கிரகம். கிரகம்னா வாங்குறது, பரிகிரகம்னா அதிகமா வாங்குறது. அபரிக்கிரகமா அப்படின்னா நமக்கு தேவையில்லைன்னா வாங்காம இருக்கிறது. இந்த குவாலிட்டிஸ் அனைத்தும் மேலும் முக்தி அடையிறதுக்கு, கடவுளை பெறுவதற்கு தியான சாதனால அனைத்து குவாலிட்டிஸ் நம்மளுக்கு வரும். இந்த குவாலிட்டிஸ் பிராக்டிஸ் பண்ணும் பொழுது அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்க்கு நம்ம இன்னும் ஃபாஸ்டா செல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நியமமும் சுத்தம் சௌச்சம். அதாவது உடல், நம்ம சுத்தி இருக்கிற சூழ்நிலை, நம்மளுடைய மனம் அனைத்தும் சுத்தமா இருக்கணும், சௌச்சமா இருக்கணும். அடுத்த சந்தோஷம், நம்மளுடைய சுய நிலை சந்தோஷம்தான். அதனால எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும். அடுத்தது பேசுறது கொஞ்சம் குறைச்சிட்டி, சாப்பிடுறது கொஞ்சம் குறைச்சிட்டி, தூங்குறது கொஞ்சம் குறைச்சிட்டி, உலகாய விஷயங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டி, எங்கெங்க வேஸ்ட் ஆகுது டைம் பார்த்துட்டு நம்ம அது மிச்சப்படுத்திட்டு தியானம் செய்வதற்கு, புக்ஸ் படிக்கிறதுக்கு, சஜ்ஜன சாங்கச்சம் செய்வதற்கு யூஸ் பண்ணணும். இதுதான் தபஹா. நெக்ஸ்ட் ஸ்வாத்தியாயா புக் ரீடிங் பண்ணணும். நம்ம படிக்கிறதால நம்ம சுயமா விஷயங்கள் புரிந்து கொண்டதுனால சயின்டிபிக் டெம்பரோட போகும் பொழுது இது சரியான ஆன்மீகமாகும். அடுத்தது ஈஸ்வர பிரணிதானம் அப்படின்னா அனைவருக்குள்ள ஈஸ்வரர் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு அப்படின்ற எண்ணத்தோட இருக்கிறது ஈஸ்வர பிரணிதானம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த யமநியமங்கள் கடைபிடித்து கொண்டே, சுவாசத்தை கவனித்து கொண்டே, மனம் புத்தி சித்தங்கள் அனைத்தும் பரிசுத்தம் செய்து கொண்டே நம்ம நம்மள நாம அடையிறதுக்கு ஆர்வமா இருக்கும் பொழுது விசுத்த சக்கரம் ரொம்ப பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது திரிசக்கரா ரதாரூடா தண்டநாதா புரஸ்கிருதா அப்படின்னா நமக்கு அறியாமலத்தனம் இருக்கிறதுனால நம்மளுக்கு தூக்கம் அதிகமா இருக்குது, சோம்பல் அதிகமா இருக்குது. சில பேரு உலகத்திலும் சரியா செய்யறதில்ல, இந்த ஆன்மீக வழியில் தன்னை தான் பயன்படுத்தி கொண்டதும் இல்லை. அதனால இங்கே தாமச குணம் அப்படின்னா ஒரு பன்றி போல, அது எப்படி இருக்கும்? அந்த சேர் தண்ணியில அப்படியே இருக்கும், அசையாம ஹாப்பியா இருக்கும். அதுக்கு எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு ஹாப்பியா இருக்கும். அதுதான் கிரிச்சக்கர ரதம். அந்த உடல் தான் கிரிச்சக்கர ரதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட தாமச உடலில் கூட திவ்ய ஞானம் கொடுக்கும் அனந்தமான சக்தி நமக்குள்ள மறைஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட பன்றி போல உபயோகப்படுற உடலில் கூட நம்மளுக்கு திவ்ய ஞானம் கொடுக்கிற சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்துறாங்க. இதனை அரூடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தண்டநாதா அப்படின்னா நம்மளுடைய பேக் போன் கீழே இருக்கிற தூக்க நிலையில் இருக்கிற சக்தி மூலாதாரத்தில் மறைஞ்சி இருக்குது. ஜுவாலா மாலினி காட்சித்த வஹினி பிராகார மஜ்ஜகா. இது குண்டலினி சக்தியை என்ன சொல்லியிருக்காங்கன்னா அக்னி போல இருக்கும், ஒரு எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் மின்னும் போல அது நம்மளுக்கு திவ்ய ஞானம் கொடுக்கும். அனந்தமான சக்தி மறைஞ்சி இருக்கிறதுனால அதனை ஜுவாலா மாலினி காட்சித்த வஹினி பிராகார மஜ்ஜகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பண்ட சைன்ய வதோத்யுக்தா சக்தி விக்ரம ஹர்ஷிதா. இது முக்கியமான ஸ்லோகமா நம்ம தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் உஷாரா கேட்கலாம். அநேக ஜென்மங்களின் கர்மங்களால மனிதனுக்கு ஒரு சித்திரவதை கொடுக்கும் உடலை கிடைச்சது. அதாவது எதுக்கு சித்திரவதை கொடுக்கும் உடல் கிடைச்சது? நம்மளுடைய அநேக பிறவிகளாக செஞ்ச கர்மங்களால இந்த உடல் வருது. இதுக்கு காரணம் என்ன? அடிப்படையான காரணம் அப்படின்னா மனதால நம்மளுக்கு உண்டாகும். அதாவது மனோமய கோஷத்துக்கு இருக்கிற பசி, தாகம். அடுத்தது மானம், அவமானம், அது புத்திக்கு சம்பந்தப்பட்டது. இது அனைத்தோட இந்த உடல் சித்திரவதை அனுபவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனம் நிரந்தரம், அதாவது எப்பொழுதுமே சிந்தனைகளை உருவாக்கிட்டே இருக்கும். நான் கரெக்ட், எனக்கு தெரியும், நான் இருக்கே அப்படின்னு சொல்லி அது காட்டணும் அப்படின்றது பிரயத்னப்படுத்திட்டே இருக்கும். இந்த பிரயத்னத்தில் மானம் வரலாம், அவமானமும் வரலாம், சுகம் வரலாம், துக்கம் வரலாம். இது அனைத்தும் செய்யறது எது? மனம். தானே உருவாக்கிட்டு தானே துக்கப்படுறது. ஆன்மாவுக்கு மான அவமானம், சுகதுக்கங்கள் இது எதுவுமே ஆன்மாவுக்கு இருக்காது, மனதுக்கு இருக்கும். இப்போ மனம் இது அனைத்தும் எதுக்கு உருவாக்கி தானே கஷ்டப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறியாமல தனத்தோட தெரியாததுனால அது கஷ்டப்பட்டுட்டே இருக்கும். கஷ்டத்தை இந்த உடல் அனுபவிக்குது, அதனை ருஷிகள் பண்டன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறியாமல் தனத்தோட அகம்பாவத்தோட துவைத்த பாவம் அப்படின்னா இருமயத்துவத்தோட இருக்கிறவர், நான் வேறே அனைத்தும் வேறே அப்படின்ற ஒரு பாவனையோட இருக்கும் பொழுது எல்லாரோட எப்பொழுதுமே ஒரு போராட்டம். அரிஷட் வர்க்கங்கள் தான் அவருடைய சைன்யம், சோல்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்கே வந்து சோல்ஜர்ஸ் வீரர்கள். நிறைய பிறவிகளாக இந்த பண்டாசுரன், அதாவது நமக்குள்ள இருக்கிற அசுரர், அவர்களால சித்திரவதை அனுபவிச்ச ஜீவனுக்கு வந்து எனக்கு முக்தி வேணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகும். எதுக்குன்னா நமக்குள்ளே இருக்கிற ராட்சசனால நம்மளே ரொம்ப சித்திரவதை அனுபவிச்சிருப்போம். இப்பொழுது ஜீவனுக்கு ஒரு வெறுப்பு வரும், எனக்கு முக்தி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுதுதான் தியான யோக சாதனை என்பது நம்மள பிராப்திக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தீவிரமான யோக பயிற்சியால குண்டலினி சக்தி விழித்தெழும் பொழுது கர்ம பந்தங்களுக்கு காரணமான அரிஷட் வர்க்கங்கள் வெட்டப்படும். யோக சாதனா செஞ்சிட்டே இருக்கும் பொழுது சக்தி ஒவ்வொரு நொடியும் அட்டாச்மெண்ட், துவேஷம் அழிக்கிறதுக்கு உற்சாகமா இருக்குமா. ஜீவனை முக்தி கொடுத்துட்டு வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நமக்குள்ள இருக்கிற குண்டலினி சக்தி காத்திருக்குது. நமக்குள்ளே அனைத்து தேவதர்கள் இருக்கிறார்கள். நம்ம அந்த அசுரரை கொலை பண்ணும் பொழுது அதே போல இன்னும் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும். கோமாதான்னு சொல்லுவோம். கோமாத்தை பார்த்தீங்கன்னா அனைத்து தேவதர்கள் இருக்கும். That is உச்சி மனிதனுக்கு மட்டும் இருக்கும், கோமாத்தைக்கு கூட இருக்கும், மற்ற விலங்குக்கு இருக்காது. அதனால கோவுக்கு யோசனை இல்லாததுனால 24 hours cosmic energy கோவுக்குள்ள போறதுனால, அதான் பசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, போறதுனால அந்த படத்தில் பார்த்தா தேவதர்கள் ஃபுல்லா இருக்கும். நம்ம பார்த்தா கோமயம், அதாவது மூத்திரம் எது வந்தாலும் கோவிலிருந்து ஔஷதமா யூஸ் பண்ற காரணம் 24 hours cosmic energy உச்சி மூலமா அதுக்கு போயிட்டே இருக்கும். நமக்கு போகுது, நமக்கு சிந்தனைகள் இருக்கிறதுனால தடப்பட்டிருக்குது. இதுதான் காரணம். மகான்களுக்கு எப்பொழுதுமே 24 hours cosmic energy கிடைச்சிட்டே இருக்கும். அவங்க எங்க இருந்தாலும் நம்ம தியானம் பண்ணும் பொழுது இந்த ஸ்தூல உடலிலிருந்து வெளியே வந்து சூக்ஷ்ம காரண மகா காரண உலகங்களை பார்த்து சுத்தி வரும் பொழுது அது ஒரு மெச்சூரிட்டி சோல் அங்கே உருவாகும். நம்ம மனதால பேச்சால செயலால கர்மங்களுக்கு நான் தான் ஓனர், நான் தான் செஞ்சிட்டேன், நான் தான் அப்படின்னு மனம் நினைத்து கொண்டே இருக்கும். எப்பொழுது குண்டலினி விழுத்தெழுந்த பிறகு இவற்றை அனைத்தும் வெட்டும் பொழுது மனம் சந்தோஷமா இருக்கும், எதுவும் இல்லாமலே ஹாப்பியா இருக்கும். அடுத்த ஸ்டேஜில் மெச்சூரிட்டியாகவும் நம்ம தேவையற்ற விஷயங்களை கேட்கக்கூடாது. கேட்டா கூட அவற்றை கழுத்துலதான் வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவற்றை ஒட்டாமலே பார்த்துக்கணும். அண்டு செய்யற அனைத்துக்கும் நான் தான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டியது தேவையில்லை, ஒட்டாமே இருக்கணும். Okay masters, thank you masters, எல்லோருக்கும் நன்றி.